சிட்டி பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவோட வீட்டுக்கு வராரு. அப்போ விஜயா யார் நீங்கள் என்ன வேணும்னு சொல்லி கேட்கவும் அதையெல்லாம் கண்டுக்காத சிட்டி நேராக போய் சோபாவில் உட்காந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ விஜயா, ஏப்பா நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாமல் என்ன கொடுத்து வச்சவனாட்ட சோபாவில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிட்டி சொல்கிறாரு, ஆமாம் கொடுத்து வச்சவன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா, என்ன கொடுத்து வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சிட்டி சொல்கிறாரு, ஆமாம் இந்த வீட்டு மருமகளுக்கு நான் வட்டிக்கு பணம் கொடுத்துருக்கேன், அதை வாங்குறதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா, ஏன் மருமக உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சிட்டி சொல்கிறாரு, ஆமாங்க உங்கள் மருமக தான் மூணு லட்சம் ரூபாய் என்கிட்ட வட்டிக்கு கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா, ஓ இந்த கடங்காரி இந்த வேலை வேற பார்த்து வச்சிருக்காளா இவளை அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வராங்க. கிச்சனுக்கு வந்த விஜயா மீனாவை பார்த்து, ஏண்டி இப்படி குடும்ப மானத்தை வாங்குற, உன்னால வெளியில தலைக்காட்ட முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா, ஏன் அத்தை நான் என்ன தப்பு பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா, என்னடி பண்றதெல்லாம் பண்ணிட்டு சவுண்டு வேற விடுற கடங்காரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அண்ணாமலை அங்க வந்து, ஏன் விஜயா எதுக்கு இப்ப மீனாவை சத்தம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதானே இவளை ஏதாவது சொன்னா உங்களுக்கு மூக்கு வேத்துருமே, உடனே வந்துருவீங்களே, இவ எப்ப இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அப்பவே இந்த குடும்பமானமே போச்சு அப்படின்னு விஜயா சொல்லவும் அதுக்கு அண்ணாமலை இருந்துட்டு, இப்ப அவ என்ன தப்பு பண்ணுனான்னு சொல்லி இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு விஜயா, நீங்க தான் தப்பு பண்ணியிருக்கீங்க, அவனுக்கு ரெண்டு பேத்துக்கு பணக்கார வீட்டு பொண்ணு அமைஞ்ச மாதிரி இந்த முத்து பயலுக்கு ஒரு பணக்கார வீட்டு பொண்ணா பார்த்துருந்தீங்கன்னா இப்போ இந்த அவமானமெல்லாம் நம்மளுக்கு வந்திருக்குமா, ஒண்ணுமில்லாத வீட்டுலேருந்து கட்டிட்டு வந்து நம்ம குடும்பமானதான் போச்சு இந்த கடங்காரினால அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனா, ஏன் அத்தை நான் யார்கிட்ட கடன் வாங்கினேன், எதுக்கு சும்மா என்ன கடங்காரி கடங்காரின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா, இப்போ எங்கிட்ட எதுக்கு நீ சவுண்டு விடுற, உனக்கு கடன் கொடுத்தவன் வெளியில உட்காந்துட்டு இருக்கான், அவங்ககிட்ட போய் சவுண்டு விடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட அண்ணாமலை, என்னம்மா சொல்றா இவ, யார் அது அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வெளியே வராங்க. அப்ப சிட்டியை பார்த்த மீனா, டேய் நீ இங்க என்னடா பண்ற, நீ பண்ணுனதெல்லாம் பத்தாதா, இப்ப வீடு தேடி வந்து பிரச்சனை பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சிட்டி, அக்கா இல்லக்கா நான் ஒன்றும் பிரச்சனை பண்ண வரல அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை பார்த்தா விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாகுது. இந்த ரவுடி பையன் வீட்டுக்குள்ள வந்ததுமே நம்ம கிட்ட எப்படி தெனாவட்டா நடந்துக்கிட்டான், ஆனா இந்த மீனா கிட்ட எப்படி பம்பி பேசுறான் பாரு, இந்த மீனாவும் அவனை என்ன வாங்கு வாங்குறா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம மீனாவை பார்த்து, என்னடி அவன் என்னமோ உனக்கு கடன் கொடுத்தேன்னு சொல்றான், நீ என்னமோ அவனை மிரட்டுற, ஏன் என் முன்னாடி கடன் கொடுத்து தெரியக்கூடாதுன்னு சொல்லி டிராமா பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப மீனா இருந்துட்டு சிட்டியை பார்த்து, டேய் நான் எப்படா உங்ககிட்ட கடன் வாங்கினேன், என்ன சொன்னேன் என் அத்தை கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோகிணி சத்தம் கேட்டு வெளியே வராங்க. அதுக்கு சிட்டி இருந்துட்டு, அக்கா நான் உங்க மருமக கடன் வாங்கியிருக்குன்னு தான் இவங்க கிட்ட சொன்னேன், ஆனா நான் உன்ன சொல்லலக்கா அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப அதை கேட்ட விஜயா, அப்ப இவ கடன் வாங்கலைன்னா உங்ககிட்ட வேற யார் கடன் வாங்கினா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப சிட்டி பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பார்த்துட்டு, இதோ இவங்க தான் கடன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா, டே என்னடா உளர்ற, என் மருமக உங்ககிட்ட கடன் வாங்கினாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க இவங்க தான் என்கிட்ட மூணு லட்சம் ரூபா கடன் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுது. ஆனா சிட்டியே எங்க வீட்டுல எதிர்பார்க்காத ரோஹிணி பார்த்தீங்கன்னா தலையில இடி விழுந்த மாதிரி நிக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் வீட்டுக்கு வராரு. அப்போ சிட்டியை பார்த்த முத்து டென்ஷன் ஆயிட்டு, டேய் ரவுடி பையில உனக்கு என்னடா வேலை, நீ எதுக்கு வீட்டுக்கு வந்த, இப்போ வீடு தேடி பிரச்சனை பண்றதுக்கு வந்துட்டியா, ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்கிட்ட வாங்கினது பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை கிட்ட, ஏப்பா அந்த ரவுடி பையில உட்கார வச்சுட்டு நீங்கள் நின்று பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முதல்ல வீட்டு விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லி சிட்டியை பார்த்து சத்தம் போடுறாரு. அதுக்கு சிட்டி இருந்துட்டு, நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணுறக்கு வரல, நான் கொடுத்த காசு திருப்பி கொடுத்தா நான் பாட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, ஏன் ரோஹிணி உன் அப்பாவே உனக்கு பணம் அனுப்பிச்சிருக்காரு, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இவங்கிட்ட போய் மூணு லட்சம் பணம் வாங்கின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஐயோ இப்படி மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆண்டி அது வந்து நான் வாங்கல, என்னோட ஃப்ரெண்டு வித்யா தான் வாங்கினா, நான் கூட இருந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, அவங்க கடன் வாங்கினா அங்கே போய் கேட்க வேண்டியது தானே, எதுக்கு என் வீட்டுக்கு வந்து இவன் சத்தம் போடுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஐயோ சிட்டி வாய் திறந்தா நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய், எங்க எனக்கு ஒரு மூணு லட்சம் பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு அப்புறமேல் தரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா, என்ன ரோஹிணி வித்யா வாங்கின கடனை நீ எதுக்கு திருப்பி தரணும், அவ தானே கையெழுத்து போட்டு பணம் வாங்கியிருப்பா, அதை அவளே கொடுக்கட்டும், நீ எதுக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஐயோ இவன் வேற நேரம் தெரியாமல் பழி வாங்குறானே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி பார்த்த விஜயாக்கு பார்த்தீங்கன்னா சந்தேகம் வருது. ஏமா ரோஹிணி என்கிட்ட ஏதாவது நீ மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அன்னைக்கு அப்படிதான் பேங்க்லேருந்து வந்து கேட்டப்ப வித்யா பேரை சொன்னேன், இப்போ இந்த கடன்காரங்க கேட்டாலும் வித்யா பேரை சொல்கிற, உண்மை சொல்லுமா, நீ தான் கடன் வாங்கினியா? அப்போ உங்கள் அப்பா மலேசியாலேருந்து பணம் அனுப்புனேன்னு சொன்னதெல்லாம் பொய்யா? அப்போ வட்டிக்கு கடன் வாங்கிட்டு தான் நீ இவ்வளோ பொய் சொன்னையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, அப்பா இப்போ தான் இவங்க பாயிண்ட் பாயிண்ட்டாக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காரு. இப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா நிலைமையை சமாளிக்க முடியாமல் சிட்டியை பார்த்து, நீங்கள் போங்க நானே நேரில் வந்து பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெளியில் நின்றுட்டு இருந்த மீனாவோட தம்பி சத்யா உள்ளே வராரு. அதை பார்த்தா மீனா, நீ எங்கடா இங்கே, அப்போ இப்போவும் இவங்க கூட தான் சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதையெல்லாம் கண்டுக்காத சத்யா விஜயாவை பார்த்து, என் அக்காவை ஒன்றுமில்லாத வீட்டிலேருந்து வந்தவன் சொல்லி எப்படி அவமானப்படுத்துறீங்க, இப்போ உங்களோட இன்னொரு மருமகளும் பார்த்தா ஒன்றுமில்லாத வீட்டிலேருந்து தான் வந்திருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்குறான். அதை கேட்ட மீனா சத்யா பார்த்து, டேய் சும்மா இருடா அப்படின்னு சொல்லி சொல்லவும், நீ சும்மா இருக்கா, அன்னைக்கு நான் எந்த தப்புமே பண்ணாதப்ப என்னை திருடன்னு சொல்லி என்னை எப்படி அவமானப்படுத்துனாங்க, அதையெல்லாம் நான் இனி மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, மீனாவை எப்படியெல்லாம் நீங்கள் அவமானப்படுத்துனீங்க, உங்களுக்கு இந்த அவமானம் தேவைதான் அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாரு.